திருவண்ணாமலை தை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக மகா தீபாராதனை. தேய்பிறை பிரதோஷ விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பெரிய நந்தி பகவானை வழிபட்டனர். உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் தை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருக்கோவிலின் ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர். அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு அரிசி மாவு, மஞ்சள் தூள், சீயக்காய் தூள், சர்க்கரை, தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது.
நெறியாய் சேயாய்
நூலாட மறையாட திரையால் மறை தந்த பிரமனாட
மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட
வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாடு
கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட நாட
நரை தொம்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டி பெண்களாட
நரை தும்பை அருகாட நந்தி
பின்னர் பல்வேறு விதமான வண்ண வண்ண மலர்களால் பூமாலை அலங்காரம் செய்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை சிறப்பாக நடைபெற்றது. மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷத்தன்று அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று தை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பூமாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர்.
மாயோன் மருகா மயில் வாகனனே
மாயோன் மருகா மயில்
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா.
என் பொருள் என் மன என் குடும்பம் என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் பொழுதே மனம் உன்னை எண்ணிடும், உனை மனம் எண்ணிடுமோ தெரியாது. அந்த அந்தியம் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
மத்தி உமையவளே மீனாட்சியாக அவதரித்த மதுரை மண் சோம சுந்தர பாண்டியனாக அமைந்த அற்புதம் நிறைந்த சோமவார பிரதோஷம் கிடைக்காத அற்புத நாள் இன்று. அதிலும் தை அமாவாசை கூடிய நன்னாள். இதுவரை விஞ்ஞானம் தொடங்கிய காலம் தொட்டு உலகில்
ஓம் அவாய தேவாய நமஹ. ஓம் சர்வாய தேவாய நமஹ. ஓம் ஈசானாய தேவாய நமஹ. ஓம் வசுபதோ தேவாய நமஹ. ஓம் ருத்ராய தேவாய நமஹ. ஓம் ருத்ராய தேவதா சங்கல்பமஸ்து. சபுரோ வேதாமவேகசர்வசாத்மயம் சங்கல்பமஸ்து. சர்வசரித்யை சர்வமேகதேனான் भवते असौ वै तपनिधनवान् भवते चायतनं वेद आयतनवान् संवत्सर. ஓம் சோமோ வா ஏதத்ர ராஜ்யமாதத்தே யோ ராஜாஜம் ராஜ்யோ வா சோமேன விததே தேவது வா மேதானி அவேகும்சி பவந்தி வேதாவம் யோ வை தேவானாகும் சவாஹ வேதார்த்தை சவாபயச்சந்தி தனேயம் புனஸ்ய வந்தே ராஜ்யாய தேவதோ ராஜா பவதே தன்மஹேஷாய வித்மஹே வாக்னிசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரசோதயாத்.
மலையாருக்கு அண்ணாமலையாருக்கு பேரன் பேரன்பும் பெரும் கருணை.